அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் பதினெட்டு மற்றும் இருபது குபேர பூஜை, அதாவது தன ஆகர்ஷண பூஜை செய்வதற்கு உங்களுடைய பெயர்கள் வந்து கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கொடுத்துருந்தீங்க. உங்களதெல்லாம் வந்து ரெண்டு செட்யூல்டாக பிரித்து சனிக்கிழமை ஒன்றும் திங்கட்கிழமை ஒன்றுமா வந்து செஞ்சு முடிச்சாச்சுங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். மேலும் இந்த ரெண்டு நாளில் நான் சொன்ன அந்த ரெண்டு தேதியில் உங்களுக்கு மாலை ஒரு நாலு முப்பதுலேருந்து இரவு ஒரு எட்டு மணிக்குள்ளே ஏதாவது ஒரு புதுவிதமான வைப்ரேஷன், ஏதாவது ஒரு வித்தியாசமாக வந்து உணர்ந்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருந்ததா, பாசிட்டிவ் எனர்ஜி வந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு வந்துட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் எந்த அளவுக்கு அது உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு அமாவாசை திதியானது இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அந்த அமாவாசையை நம்ம ருண விமோசன அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை நாளுங்கிறது கடன், கஷ்டம் இதெல்லாம் நீங்குவதற்கு நம்ம வழிபாடும் பரிகாரமும் செய்யறது வழக்கம். அதுவும் அமாவாசை திதியோடு இது சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் நம்ம மற்ற நாட்களில் செஞ்சு நமக்கு பலன் கிடைக்கலினா கூட அமாவாசை, பௌர்ணமி போன்ற பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் செய்யும் போது நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். அதனால் இந்த ஒரு வாய்ப்பை வந்துட்டு நீங்கள் தவற விடாதீங்க. இவை தவிர நமக்கு நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த எண்ணான நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி இதில் வர ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற எண் வந்து கிடைக்கும். அடுத்தது ஆறு அப்படிங்கிறது இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனால இது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணுன்னு ஆக்டிவேட் ஆகும். அது இல்லாமல் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அங்கே வந்துட்டு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். கூடவே நமக்கு நைன் நைன் அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வரும்போது எல்லாமே இந்த சேர்க்கை வந்து நமக்கு வந்துடும். ஏற்கனவே இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஒன்பது துவரம்பருப்புடன் ஒரு பொருள் சேர்த்து வைப்பதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள் இதெல்லாமே வந்து நம்மளை விட்டு நீங்கும். மேஜிக் போட்ட மாதிரி வாழ்க்கையே வந்து மாறும் என்பது குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியமாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த அமாவாசை திதி மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு முடியுது இல்லையா, அதுக்குள்ளே செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு மேலே செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம செவ்வாய்க்கிழமை செஞ்சோங்கிறதுக்கான பலன் கிடைக்கும். ஆனால் அமாவாசையோடு சேர்ந்துருக்கக்கூடிய பலன் கிடைக்கணும்னா நீங்கள் நான் சொன்ன டைமுக்குள்ளே செய்கிறது சிறப்பு. எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் தீபாவளி விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறீங்க அல்லது ஊர்லேருந்து ரிட்டன் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டுருக்கிறீங்க, அந்த வேளை இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னாலும் நான் சொன்ன டைமுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கிறீங்கங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். அதாவது ஒரு சில நேரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவையாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பொன் பொருளாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அது வந்து கிடைக்கும். அது மாதிரி நேரங்கள் நிறைய வந்து இருக்குது. அதில் ஒரு முக்கியமான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காரிய சித்தி நேரம்னு சொல்லக்கூடிய sodasakalai நேரம் வந்து சொல்லலாம். இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் வரும். இன்றைக்கி நமக்கு இந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா மாலை நாலு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துல இருந்து ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் ரெண்டு மணி நேரம். இந்த ரெண்டு மணி நேரத்தில் மார்வாடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அவங்கவுங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு வழிபாடை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு மணி நேரத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஐந்து நொடிகள் இருக்கும். அந்த ஐந்து நொடிகள் வந்து நம்ம என்ன கேட்டாலும் வந்து கிடச்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அஞ்சு நொடி எதுன்னு தெரியாததுனால தான் நம்ம முழுசாக அந்த ரெண்டு மணி நேரமும் வந்து பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறது. இந்த சமயத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் மூணு பேருமே நம்ம கேட்குறத அப்படியே உடனே கொடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதனால் இன்றைக்கி நான் சொன்ன அந்த மாலை நாலு நாற்பத்தெட்டுலேருந்து மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்குள்ளார நான் சொல்கிற இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். ஏன் இன்றைக்கி சிவப்பு நிறம் யூஸ் பண்ணுறோன்னா இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்குரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. இந்த மாதிரி நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். இல்லைடா சிகப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய விருப்பங்கள், அதாவது பணமாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், எந்த மாதிரி விருப்பமாக இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய நிறம். அதுக்காக தான் நம்ம இந்த கலர் வந்துட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த கலரில் பேனா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளாரையே நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போது என்ன கோரிக்கை உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேறணும், அதாவது ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளார நிறைவேறணும்னு ஏதாவது ஒன்று விருப்பம் இருக்கும் இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சீக்கிரமாக எனக்கு வேலை கிடைச்சா என்னோட எக்கனாமிக்கல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்குவேன், இல்லை வரன் தேடிட்டு இருக்கேன், எனக்கு வந்து சீக்கிரமாக பொண்ணு அமையணும், பையன் அமையணும், சீக்கிரமாக ஐப்பசியில் கல்யாணம் வச்சிடலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எமர்ஜென்சி இருக்கும். இல்லை பணம் கூட உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளார ஏதாவது ஒரு வழியில் கிடச்சா உங்களுடைய பிரச்சனை வந்து தீரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் உங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. ஒன்று மட்டும் தான் நம்ம நினைக்கணும், சரிங்களா? இப்போ அந்த விஷயம் வந்து நடந்துட்டுருக்குது அல்லது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. இருபது லட்சம் பணம் கையில் இருக்குது, அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன தேவைக்காக கேட்டிங்களோ அதை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க நல்ல வேலை கிடச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, திருமணத்துக்கு வரன் அமைஞ்சிருச்சு, கல்யாண வேலை ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டுருக்குது, இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதி, அங்கே வந்து இப்போ நான் காட்டக்கூடிய இந்த சிம்பலை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது நினச்ச காரியத்தை அப்படியே வந்து நடத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பல். இந்த சிம்பலை பார்த்து பொறுமையாக வரைஞ்சிட்டு இந்த சிம்பல் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணியே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். சாதாரணமாகவே இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம இந்த மாதிரி பா பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக நடந்துடும். கூடவே நமக்கு இந்த த்ரீ சிக்ஸ் நைனும் இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நடந்தே தீரும். மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். எவ்வளோ நேரம் இப்படி இமேஜின் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து போதும்னு தோணும். அது வரைக்கும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அது அதே போல் இந்த ரெண்டு மணி நேரம், அதாவது இந்த நாலு நாற்பத்தெட்டுலேருந்து ஆறு நாற்பத்தெட்டு வரைக்கும் அந்த விஷயம் நடந்துருச்சு நடந்துருச்சுங்கிற மாதிரியே நீங்கள் ஒரு மெடிடேஷன் மாதிரி நினச்சிட்ருக்கலாம். இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படி யோசிக்காமல் நாம் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த விஷயத்தை தெரிவிச்சிட்டோம், இது வந்து நடந்துட்டுருக்குது, கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தில் இருக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு ரெட் கலர் பேனா கிடைக்கல, நீங்கள் இந்த சிம்பல் வரையலை அப்படின்னாலுமே கூட இந்த ரெண்டு மணி நேரத்தில் என்ன விருப்பம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அது நடந்துட்டுருக்குது, அது நடக்கும், அது நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக மட்டும் நினைங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையே வந்து மாறும். இது வெறுமனே இப்படி சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ட்ரை பண்ணி பார்த்தா தான் அவங்க வாழ்க்கையில் நடக்கிற மேஜிக் வந்து உணர முடியும். இந்த சிம்பல் வந்து நமக்கு பவர்ஃபுல்லானதுங்கிறதுனால இந்த நேரத்தில் யூஸ் பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாமல் உதவும். அதுக்காக தான் உங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்க சொல்கிறேன். அதனால் பேனா கிடச்சிருக்கிறவங்க வரைஞ்சிக்கோங்க. பேனா இல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி மைண்டுக்குள்ளாரியே அப்படியே வந்துட்டு நீங்கள் அந்த விஷயத்தை ஓட விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி கற்பனையில் கனவுல கண்டது எல்லாமே நிஜ வாழ்க்கையிலையும் நடக்க தொடங்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.